Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம channel S B O information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo notice போர்டில் ரீசெண்டாக என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் ரீஃபண்டபிள் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு பேட்ச் வைஸாக பிரித்து தான் வந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ண போகிறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷனுமே கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு அமௌண்ட் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா யார் யாருக்கு ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நோட்டீஸ் போர்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி உங்களோட name and staff I D any one போட்டிங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் அங்கே ஷோவாச்சு அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து செக் பண்ணுங்கள். ஸ்டேட்மெண்ட்டில் உங்களுக்கு அமௌண்ட் வந்துடுச்சு அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டருக்கு இன்விட்டாக உங்களோட ப்ரூஃபை வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் அந்த லிஸ்ட்டில் வந்து உங்களோட நேம் இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். அடுத்து இருக்கிற ஒரு த்ரீ ப பேஜஸில் உங்களுக்கு எதுலனாலும் அமௌண்ட் வர சான்சஸ் இருக்குது. அகைன் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் ப்ரொஃபைல் அண்ட் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணாதவங்களுக்கு வர சாட்டர்டே வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே மஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா Sbo வந்து நம்மளுக்கு டிடிஎஸ் வந்து பே பண்ண போகிறாங்க. அகைன் பேன் கார்டு வந்து என்ட்ரு பண்ணுற இடத்துல மொபைல் நம்பர் அந்த மாதிரி ஏதாச்சும் ராங்காக என்ட்ரி பண்ணியிருக்கிறவங்க இம்மிடியட்டாக வந்து கமாண்டர் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை வந்து கொடுங்க. இந்த மாதிரி என்னோடய நேம், ஸ்டாஃப் ஐடி இது நான் ராங்காக என்ட்ரு பண்ணிட்டேன் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி அவங்க மூலமாக நீங்கள் உங்களோட பேன் கார்டு டீட்டெயில்ஸை வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு டிடிஎஸ் வந்து பே பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பேன் கார்டு டீட்டெயில்ஸ் அப்படின்றதுனால தான். ஸோ மஸ்ட்டு வந்து எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்படி வந்து ஃபாலோ பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி எல்லாமே வந்து பிளாக் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் இனிமேல் வந்து அடுத்தடுத்து வர அப்டேஷன் வந்து எல்லாமே வந்து நியூவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இன்னும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே Sbo நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து நீங்கள் அப்டேட்டடாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து விஷயங்களை இம்மிடியட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஒர்க்கை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இம்மிடியட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi friends.